எடுத்த காரியத்தை முடிக்கும் உறுதி கொண்ட kanni rasi அன்பர்களே, நீங்கள் சுதந்திரமானவர்கள் மற்றும் தற்சார்பு குணம் கொண்டவர்கள். புதன் பகவானின் ஆதிக்கம் பெற்ற நீங்கள் மிகுந்த புத்தி கூர்மை உடையவர்கள். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை முழுமையாக முடித்த பிறகுதான் ஓய்வு எடுப்பதை பற்றி யோசிப்பீர்கள். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். இது உங்களுக்கு பல வேலைகளை சிறப்பாக செய்ய உதவுகிறது. நீங்கள் சொத்துக்களை அடுத்த தலைமுறையினருக்காக பாதுகாத்து வருவீர்கள். உங்களுக்கு தற்போது நல்ல நேரம் வந்துவிட்டது. எல்லா துன்பங்களும் சோதனைகளும் முடிவுக்கு வந்துவிட்டது. அதற்கு காரணம் குரு பகவான் 120 நாட்களுக்கு வக்கிரம் அடைகிறார். குரு பகவான் வக்கிரம் அடைவதால் உங்களுடைய செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக உழைத்தும் எந்த பலனும் இல்லை என்று நினைத்து வந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுக்க போகிறது. நீ தயாராக இரு, இனி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று குரு பகவான் உங்களிடம் சொல்ல வருகிறார். குரு பகவான் வக்ரம் அடையும் பொழுது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் ஏற்பட்ட காரியத்தடைகள் நீங்கும். உறவுகள் பலப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் ரெட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. இன்னும் சிலருக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். மேலும் சிலருக்கு இது ஒரு எச்சரிக்கையான காலமாக இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக்கி விடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் குரு பகவானின் வக்ர காலம் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு வக்ரமாக செல்கிறார். அதாவது 2026 மார்ச் 12 வரை வக்ரம் அடைகிறார். எனவே குரு வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். கன்னி ராசிக்காரர்களே, தற்போது உங்கள் ராசியில் இருந்து உங்கள் 12ஆம் வீட்டில் குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இங்கிருந்து வக்ர குருவின் பார்வை உங்கள் 4ஆம் வீட்டில், 6ஆம் வீட்டில் மற்றும் 8ஆம் வீட்டில் விழுகிறது. 12ஆம் வீடு என்பது எதை குறிக்கிறது? கன்னி ராசிக்கு 12ஆம் வீடு என்பது செலவுகள், விரயங்கள், அயன சயன சுகங்கள், ஆன்மீகம் மற்றும் சுப செலவுகள், மருத்துவ செலவுகள் மற்றும் வீண் செலவுகள் என பல விதமான செலவுகளை குறிக்கக்கூடியது. 12ஆம் வீட்டில் குரு வக்கரம் அடையும் பொழுது நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்காக அதிக பணத்தை செலவிடுவீர்கள். அது ஒரு சுப காரியமாக, மங்களகரமான வேலையாக, முதலீடாக அல்லது சொத்து வாங்குவதாக இருக்கலாம். நீங்கள் நல்ல காரியங்களில் முதலீடு செய்யவில்லை என்றால் அந்த பணம் மருத்துவமனை செலவுகளாகவும் மாறக்கூடும். 12ஆம் வீட்டில் வக்ரமடைந்த குரு ஒரு சுப கிரகமாகும். அவர் 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். அதனால் பணம் உங்களுக்கு செலவாகும். எனவே நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு பணத்தை செலவிடுங்கள், நல்ல விதமாக முதலீடு செய்யுங்கள். அத்துடன் குரு பகவான் உங்கள் 5ஆம் வீட்டு அதிபதி ஆவார். 5ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் வக்ரம் அடைந்திருப்பது உங்கள் காதல் உறவுகளில் இப்போது நிறைய திருப்பங்களை உருவாக்கப் போகிறது. கவலைப்பட வேண்டாம், இது நேர்மறையாக நல்லதாக இருக்கும். குரு வக்ரம் அடையும் போது 11ஆம் வீட்டின் பலன்களையும் கொடுப்பார். பேச்சுவார்த்தை நின்று போயிருந்தால், அதாவது உங்கள் காதல் உறவில் பேச்சுவார்த்தை இல்லை என்றால் நிச்சயமாக பேச்சுவார்த்தை தொடங்கும். நீங்கள் பேசுவீர்கள், பேச்சுவார்த்தை மேலும் தொடரும். உங்கள் காதல் உறவில் முன்பு ஏதேனும் தவறான புரிதல் இருந்திருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். குரு உங்கள் 12ஆம் வீட்டில் வக்ரம் அடையும் போது உங்கள் படிப்புக்காக வெளிநாடு செல்ல விரும்பினால் அல்லது உங்கள் சொந்த இடத்திலிருந்து வெகு தூரம் செல்ல விரும்பினால் இது நிச்சயமாக உங்களுக்கு மிக சிறந்த யோகமான காலமாகும். மிகவும் நல்ல நேரம். நீங்கள் இப்போது தாராளமாக செல்லலாம். அதே போல குரு உங்கள் 8ஆம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கிறார். 8ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் வக்ரம் அடையும் போது கன்னி ராசினரை எதிர்பாராத சிக்கல்களில் இருந்து வெளியே கொண்டு வந்து விடுவார். உதாரணமாக நீங்கள் ஏதேனும் சட்ட விரோதமான விஷயங்களில் சிக்கி இருந்தால், எதிரிகளின் தொல்லைகள் இருந்தால், அல்லது யாராவது உங்களை சிக்க வைக்க முயற்சி செய்து வந்தால் நிச்சயமாக உங்களை அதிலிருந்து குரு பகவான் வெளியே கொண்டு வந்து விடுவார். அதே சமயம் டிசம்பர் 3ஆம் தேதி அன்று குரு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டிலிருந்து வெளியேறி 11ஆம் வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். மேலும் இது உங்களுடைய பதவி உயர்வுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். அதாவது வக்ரமடைந்த குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகும்போது வேலை மாற்றம் செய்வதற்கு நல்ல நேரம் ஆகும். குறிப்பாக நீண்ட காலமாக உங்களுடைய பொருளாதார நிலை மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்களுடைய பணம் யாரிடமாவது சிக்கி அது திரும்ப வரவில்லை என்றாலும், அல்லது உங்களுக்கு பணம் கொடுத்தவர் தினமும் வந்து வாசலில் நின்று தொந்தரவு செய்கிறார் என்றாலும், மேலும் ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை மிகவும் மோசமான நிலையில் இருந்து வந்தாலும் உங்களுடைய வங்கி கணக்கில் இருப்பு தொகை குறைந்து நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாலும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து குரு பகவான் உங்களை காப்பாற்ற போகிறார். வருகின்ற டிசம்பர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிக்க போகிறது. உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை தற்போது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். மேலும் இது உங்கள் குடும்ப திட்டமிடலுக்கும் மிக நல்லதாக இருக்கும். ஏனென்றால் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்ப்பார், உங்கள் 7ஆம் வீட்டை பார்ப்பார். இது உங்களின் திருமண வாழ்க்கையையும் மேம்படுத்தும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து ஏதேனும் வேலை செய்கிறீர்கள் அல்லது அடுத்த ஆண்டு 2026 தொடக்கத்தில் ஏதாவது செய்ய விரும்பினால் நிச்சயமாக ஒரு புதிய வேலையை தொடங்குங்கள். அந்த வேலையை உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் வார்த்தைகளை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் பேச்சை கேளுங்கள். அவர்களின் ஆலோசனைகளை, பரிந்துரைகளை நீங்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் நல்லது. குரு 11ஆம் வீட்டிற்கு வருவது நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். அது குடும்ப திட்டமிடலாக இருந்தாலும் சரி, உங்கள் படிப்பை பற்றிய நல்ல செய்தியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் ஒரு தேர்வாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குரு வக்ரம் அடைந்து உங்கள் 11ஆம் வீட்டிற்கு வரும்போது தொழில் வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் நிச்சயமாக டிசம்பர் முதல் மார்ச் 11ஆம் தேதி வரை செய்யலாம். கன்னி ராசிக்காரர்களே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்திற்கும் முயற்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அதிர்ஷ்டம் எப்போதுமே உங்களுக்கு என்று எழுதப்பட்டதை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் முயற்சி என்பது உங்களுக்கு எழுதப்படாததையும் கூட பெற்று தரும். எனவே ஒருபோதும் மனம் தளராமல் முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. கன்னி ராசிக்காரர்கள் இயல்பாகவே தன்னம்பிக்கை மிகுந்தவர்களும் வழிகாட்டும் திறன் கொண்ட தலைவர்களும் ஆவார்கள். நீங்கள் எதை செய்தாலும் அதில் சிறந்த நிலையை அடைய முயற்சி செய்வீர்கள். கனவுகளையும் இலக்குகளையும் நிறைவேற்ற வலிமையான மனநிலையை கொண்டவர்கள்தான் நீங்கள். ஆனால் சில நேரங்களில் உங்களின் அதிகமான எதிர்பார்ப்பு மற்றும் கட்டுப்பாடான குணம் ஆகிய இரண்டும் மன அழுத்தத்தையும் அசாரதமான பதட்டத்தையும் ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அந்த நேரத்திலும் கூட சமநிலையை பேணிக்கொள்ளும் திறனே உங்களின் உண்மையான பலமாகும். இப்பொழுது நடக்கும் இந்த 120 நாட்கள் குருவின் வக்கர காலம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சில சிந்தனை மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். மேலும் குரு பகவான் இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் அளிக்கும் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவார். ஆனால் இந்த நல்ல பலன்களை முழுமையாக பெறவும் குருவின் அருளை மேலும் வலுப்படுத்தவும் சில பரிகாரங்களை நீங்கள் செய்தால் மிகுந்த நன்மை கிடைக்கும். குரு பகவானின் பலன்களை, அதாவது 2026 மார்ச் மாதம் வரை மேலும் சிறப்பாக மாற்ற விரும்பினால் தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள திருவையாறு பஞ்சநதீஸ்வரர் கோயிலில் அருள் புரியும் தட்சணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபட்டு வாருங்கள். அல்லது பார்வை அற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அன்புள்ள கன்னி ராசி நேயர்களே, இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு திருப்தி அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.